ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து விட்டார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப திருமறை Quran உடைய சான்று பிரகாரம், திருமறை Quran உடைய ஆதாரத்தின் பிரகாரம் ஈசா நபி அவர்கள் அல்லாஹ்வுக்கு மகன் கிடையாது, அல்லாஹ்வுக்கு அவர் கடவுள் தன்மை பெற்றவரும் கிடையாது. அதே நேரத்தில் அவர் அல்லாஹ்வுடைய தூதர், அவர் நல்ல மனிதர், சரியான மார்க்கத்தை அந்த மக்களுக்கு போதித்தவர் அப்படிங்கிறது Islam வந்து அந்த மக்களுக்கு எடுத்து வைத்த வாதம். இந்த வாதத்திற்கெல்லாம் இன்றைக்கு நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய பைபிளை நீங்க எடுத்து பார்த்தால் கூட இதற்கெல்லாம் சான்று இருக்கிறது. என்ன சான்று இருக்குன்னு கேட்டா, இதை நம்ம நூலாக எழுதிருக்கிறோம், உங்களுக்கு தகவலுக்காக சொல்றோம். என்ன சொல்றோம்னு கேட்டா, ஈசா நபியை கடவுளுடைய மகன் என்று சொல்வதற்கு என்ன காரணம் அவங்க பாத்தீங்கன்னு சொன்னா, முக்கியமான காரணம் தந்தை இல்லாமல் பிறந்தார். அதான் முக்கியமான காரணம். தந்தை இல்லாமல் ஒருவர் பிறந்திருக்கும் பொழுது அவரை தந்தைன்னு ஒரு ஆள் வேணும்ல, தகப்பன் இல்லாமல் பிறந்திருக்கிறாரு, எல்லாரும் தகப்பனுக்கு பிறந்துகிட்டு வர்றோம், அதிசயமா ஒருத்தர் பிறக்கிறாரு, அப்ப யாரையாவது தந்தைன்னு சொல்லணும்ல. அப்படிங்கிற நேரத்துலதான் அவரை கடவுளுடைய குமாரர், கடவுளை தந்தை ஆக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தாந்தத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த இயேசுவை வந்து கடவுளும் குமாரர் சொன்னதாகவும் அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வேதங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க வேதங்களை என்ன இருக்குன்னு கேட்டா, ஈசா நபி வந்து குமாரன், மகன் என்று சொன்னதாக ஒரு சொல்லு என்ன செய்யுது, இடம்பெறவும் செய்கிறது. அந்த சொல்லை வைத்துக் கொண்டு கர்த்தரே வந்து இயேசுநாதரை வந்து குமாரன் சொல்லித்தானே இருக்கிறாரு, அப்படி வேதத்துல காணப்படதானே செய்யுது, அதனால நாங்க மகன் சொன்னா என்ன தப்பு அப்படிங்கிறது முதலாவது அவங்க எடுத்து வைக்குவாங்க. அப்படி எடுத்து வைப்பாங்கன்னு சொன்னா அதுல நம்ம அதே பைபிளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, யாக்கூப் நபி இருக்கிறாங்கல்ல, யாக்கூப் நபி யூசுப் நபியுடைய தகப்பனார். அந்த யாக்கூப் நபியை வந்து இஸ்ரேல்னு சொல்லுவாங்க, இஸ்ரவேல்னு சொல்லுவாங்க. இஸ்ரவேல்ங்கிறது அவருக்கு ஒரு பேரு. என்னுடைய மகன் என்ற அந்த வார்த்தையை வந்து அதே பைபிள்ல யாருக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னு கேட்டா இஸ்ரவேலுக்கும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. எப்படி பயன்படுத்தி இருக்குன்னு கேட்டா, இஸ்ரவேல் என் குமாரன், என் சேஷ்ட புத்திரன் என்று கர்த்தர் சொன்னார். யாத்திராகமம் என்கிற ஒரு அதிகாரத்துல, பழைய ஏற்பாட்டுல யாத்திராகமம் என்ற பகுதியில 4வது அதிகாரத்துல 22வது வசனத்தில் என்ன இருக்குன்னு கேட்டா, இஸ்ரவேல் இருக்காரு யாக்கோபு, அவருடைய மகன் தான் இருக்கு. அப்ப என் மகன் என்று ஈசா நபிக்கு சொன்னதுனால அவர் மகனாயிருவார்னு சொன்னா யாரு மகனாவனு? யாக்கூப் நபி கடவுளுடைய மகன், ரெண்டு மகன். இப்ப கடவுளுடைய மூத்த மகன் யாரு? யாக்கூப் நபி. ரெண்டாவது என்ன, முதல்ல அவர் தான் மூத்தவர் இருக்க நாயகருக்கு பிந்திதானே இவருடைய வழித்தோன்றல் தான் அவர் வர்றாரு அப்படின்னு சொல்லி காட்டணும். அதே மாதிரி வந்து இன்னும் சொல்ல போனா வேற யாருன்னு கேட்டா சாலமோன் இருக்கிறார்ல, சுலைமான் நபி. சுலைமான் நபியை பற்றி பைபிள் பேசும் பொழுது முதலாம் நாளாகமம் அப்படிங்கிற ஒரு பகுதியில 22வது அத்தியாயம் 10வது வசனம் என்ன சொல்றதுன்னு கேட்டா, அவன் எனக்கு குமாரனாயிருப்பான். அவன் தான் சாலமோன். சாலமோனை பற்றி சுலைமானை பேசிக்கொண்டு வரும்பொழுது அந்த வசனம் வருகிறது, அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான், நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன் என்று கர்த்தர் கூறினார். கர்த்தர் என்ன கூறுறாருன்னு கேட்டா, அவன் எனக்கு புள்ள, நான் அவனுக்கு அப்பன் அப்படின்னு யார் சொன்னாதான்? கர்த்தர் கடவுளை சொல்லியிருக்கிறார். அப்படி பாத்தீங்கன்னா அல்லாவுக்கு இன்னொரு பிள்ளை யாரு? இப்ப கர்த்தருக்கு இன்னொரு மகன் யாருன்னு கேட்டா சுலைமான், சாலமோன். இப்ப சாலமோன்கிறவரு அவரு மகனாயிடுறாரு. அப்ப இஸ்ரவேல் ஒரு மகன், சாலமோன் ஒரு மகன். இதெல்லாம் அவங்களுடைய பழைய ஏற்பாட்டில் உள்ள விஷயம் தான். சாலமோனுடைய தகப்பனார் இருக்கார தாவூது, தாவீது ராஜா. நம்ம தாவூது அவங்க தாவீது ராஜா டேவிட்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தாவீது ராஜாவை நோக்கி கர்த்தர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீ என் குமாரன், இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன், நீதான் என் மகன், நான் உன்னை பெற்றெடுத்திருக்கிறேன். ஜனிப்பிக்கிறேன்னு என்ன அர்த்தம்? பெற்றெடுக்கிறது, அந்த வடமொழி சொல்லுது, அதுதான் அவர் போட்டிருக்கிறாங்க. அப்ப நீ என் குமாரன், நான் இன்று உன்னை ஜனிப்பித்தேன் என்று சங்கீதம், ஜபூரதான் சங்கீதம் பாங்க. சங்கீதத்துல 2வது அதிகாரத்துல 7வது வசனத்துல இப்படி இருக்கிறது. தாவீது ராஜாவை பார்த்து யார் பேசுறது? கர்த்தர் பேசுறாரு. எப்படி பேசுறாரு? நீங்க மகன், நீதான் என் மகன், நான் இன்னைக்கு உன்னை பெற்றெடுத்திருக்கிறேன். அப்ப என்ன மகன்கிற வார்த்தை வந்து அந்த காலத்துல அடிமைக்கு சொல்லக்கூடிய சொல்ல இருந்திருக்கு. இந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டதுல விளங்குது. இவருக்கு மட்டும் சொல்லல, இல்ல, இது தந்தை இல்லாம பிறந்ததுக்கு சொன்னதாக விளங்கிட்டாங்க, தப்பா விளங்கிட்டாங்க. இந்த மகன்கிற வார்த்தை வந்து அரபு மொழியில இப்படி சொல்ற பழக்கம் இல்லை. Tamil மொழியில கூட இப்படி ஒரு பழக்கம் இருக்குது. என்ன பழக்கம்? பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம்ம எல்லோருக்கும் தந்தை இறைவன் படிக்கிறான். பிள்ளைக்கு தந்தை ஒருத்தன் இருப்பான், நம்ம எல்லாருக்கும் தந்தை யாரு? இறைவன்கிறான்ல. தந்தைனா என்ன அர்த்தத்துல தந்தைங்களா? அவனுக்கு பிறந்தோம் இல்லை, இவன் Tamil ல சொல்றான், என்ன அர்த்தத்துல சொல்றான்? ஒரு சின்ன பாட்டுல வருகிறது எப்படி? பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் படிக்கிறான். நம்ம எல்லோருக்கும் தந்தை இறைவன், அது எப்படி இறைவன்? அவனுக்கு பிறந்தோம், அவனுடைய உண்மையிலிருந்து உருவான அது அர்த்தம். அப்படி அர்த்தம் இல்ல, படைச்ச எஜமான் அர்த்தம். எஜமான் என்ற அர்த்தத்திலையும் இந்த தந்தை பயன்படுத்தப்படும் எல்லா லாங்குவேஜிலையும். அதை வந்து அதை கரெக்டா புரிஞ்சுக்கிறாம என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அதை நேரடியா ஈசா நபிக்கு மட்டும் சொல்லும்போது அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. கோளாறு அங்கதான் வருது. அதனாலதான் இஸ்ரவேலை அல்லாஹ் வந்து குமாரன் சொல்லியிருக்கிறான், உனக்கு தகப்பன் நான் தான் இருக்கிறான். தாவீது ராஜாவுக்கு அது மாதிரி சொல்லியிருக்கிறான், சாலமோனுக்கு சொல்லியிருக்கிறான். அது மாதிரி சாமுவேல் தான் சம்வீல் நம்ம சொல்லுவோம், சம்வீல் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவோம். அவர் சாமுவேல். இந்த சாமுவேல்ங்கிறவரை பற்றி சொல்லும் பொழுது என்ன இருக்குன்னு கேட்டா, நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன், அவன் எனக்கு குமாரனாயிருப்பான். நான் அவனுக்கு தகப்பனாயிருப்பேன், அவன் எனக்கு மகனாயிருப்பான். அவன் தான் யாருன்னு கேட்டா இரண்டாம் சாமுவேல் அதிகாரம், இரண்டாம் சாமுவேல்ங்கிற டாபிக்ல 7வது அதிகாரத்துல 14வது வசனத்துல அது மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி தாவீது ராஜாவுக்கு நான் தகப்பனா இருக்குங்கிறதுல அது சங்கீதத்தில் இருக்கிற மாதிரி முதலாம் நாளாகமத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, நான் அவனுக்கு பிதாவாக இருப்பேன். யாருக்கு? தாவீதுக்கு. அவனுக்கு தான் முன்னாடி தாவீதை பத்தி பேசி வரும். தாவூது நபிக்கு நான் அவனுக்கு பிதாவா இருக்கிறேன், அவன் எனக்கு குமாரனா இருப்பான் அப்படின்னு அதுலயும் சொல்லப்படுகிறது. இதுல என்ன இவ்வளவு பேர் கடவுளுக்கு பிள்ளையாச்சு. தாவீது, சாமுவேலு, சம்பீலு, சாமுவேலு, யாக்கோபு, இஸ்ரவேலு, சாலமோனு, ஈசா நபி. இவ்வளவுதான் இல்ல, நம்ம எல்லாருமே அல்லாஹ்வுக்கு பிள்ளை இருக்கு. எப்படி இருக்கு? நான் சொன்ன நம்ம எல்லோருக்கும் தந்தை இறைவன் அந்த கருத்துப்படம் இருக்கிறது. நீங்கள் மக்களே, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள். தேவன்கிற கருத்தை தான் அந்த தந்தைங்கிற வார்த்தைக்கு சொல்லப்படுது. நீங்க எல்லாரும் யாரு? எல்லாம் ஈசா நபி எப்படி அல்லாஹ்வுக்கு பிள்ளையோ அதே மாதிரி தான் நீங்க எல்லாரும் அல்லாஹ்வுக்கு பிள்ளை என்ற ஒரு கருத்து உபாகமம் என்ற அதிகாரத்துல வந்து 14வது அதிகாரத்துல 1வது வசனத்துல இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். இப்ப இதுல என்ன விஷயம் கேட்டா, கடவுள் ஈசா நபிய குமாரன் சொன்ன அந்த வாசகத்தை வைத்துக் கொண்டுதான் அந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தை அவங்க நம்புவாங்க இல்லையா? வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறத வைத்துக் கொண்டு அவங்க இயேசுநாதர மகன் சொல்வார்களேயானால் அதை அவங்க ஆய்வு பண்ணணும். அவங்க வேதத்திலிருந்து என்ன செய்யணும்? உண்மைகளை கண்டுபிடிக்கணும். ஆய்வு பண்ணி பார்த்தார்களேயானால் இந்த சொல்லு அந்த தந்தைங்கிற அர்த்தத்தில் யூஸ் பண்ணப்படவே இல்லை. கடவுள் எஜமான் என்ற அர்த்தத்தில் தான் யூஸ் பண்ணப்படுது. அதனாலதான் எல்லாருக்கும் சொல்லப்படும். தந்தையோட பிறக்கிறாங்களே, தந்தையின் மூலம் பிறக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து சங்கீதம் 68:5 எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமா இருக்கிறார். கர்த்தர் யாருன்னு கேட்டா, யாரெல்லாம் திக்கற்று இருக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் தகப்பன் அவர் தான். யாரு திக்கற்றவர்கள் அனாதை இருக்கிறாங்களோ அனாதை பிள்ளைகளுக்கெல்லாம் தகப்பன் யாருன்னு கேட்டா யாரு? கர்த்தரு. அப்ப அனாதை பிள்ளைகளுக்கு பூரா அல்லாஹ்வுடைய மகனாயிருவாங்களா? வணங்க முடியுமா? அதுக்காக வேண்டி அனாதை பிள்ளைகளை நீங்க அனாதையா வாங்க உங்களுக்கு தேடிக்கிட்டு இருக்கிறேன் அல்லாஹ்வுடைய பிள்ளை கூட முடியுமா? அதுக்கு என்ன அர்த்தம்? தகப்பன் நிலையிலிருந்து நான் உன்னை கவனிப்பேன் இருக்கும். நீ அனாதைன்னு கவலைப்படாதப்பா, அனாதைக்கு தகப்பன் தானே இல்ல, அந்த இடத்துல நான் உனக்கு சோறு போடுறேன், நான் உனக்கு உதவியா இருக்கிறேன், இந்த மீனிங் தான் அதை கொடுக்கணுமே தவிர அந்த கடவுள் அம்சமே அவருக்கு வந்துருச்சுன்னு கொடுக்க இயலுமா? இப்படி இப்படி புரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை அவங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மற்ற இதெல்லாம் பழைய ஏற்பாடுகள், புதிய ஏற்பாடுல இந்த கருத்து இருக்கிறது. இப்ப சொன்னதெல்லாம் பழைய ஏற்பாடுல உள்ள விஷயம். புதிய ஏற்பாடுல மற்ற எடுத்து பாத்தீங்கன்னா 6வது அதிகாரத்தில் 14, 15 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னித்தால், மனுஷனுடைய தப்புகளை நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். இயேசுநாதர் மக்கள்கிட்ட சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டா, மனிதர்கள் செய்யற தப்பை நீங்க மன்னிச்சீங்கன்னா உங்க தகப்பனார் இருக்காரு, அவர் உங்களை மன்னிப்பாரு. உங்க தகப்பனார் யாரு?
அல்ல கடவுள். கடவுளை சொல்றாரு, உங்களுக்கு தகப்பன் யார்? பரமபிதா. உங்கள் பரமபிதா வந்து உங்களை பிதாண்டு தகப்பன் தானே, உங்களுடைய பிதா வந்து உங்களை என்ன செய்வாரு? மன்னிப்பாரு. பிதாண்ட என்ன அர்த்தம்? அப்ப இயேசுநாதர் தானே உங்க எல்லாருக்கும் பிதாண்டு போயிட்டாரு. எனக்கு மட்டும் ஒரு பிதா இல்லப்பா, உனக்கும் பிதான்ட்டாரு. உங்க எல்லாருக்கும் அவர் தான் பிதா. நீங்கள் மனிதர்களோட தப்ப மன்னிப்பீங்கன்னு சொன்னா என்ன உங்களுக்கு பிதா இருக்க வேற, உங்க பிதா உங்களை மன்னிப்பாருங்கிறார். இந்த பிதாவுக்கு வந்து ரப்புன்னு அர்த்தம், எஜமான் அர்த்தம், நம்மளை படைச்சி காக்கிறவன் அர்த்தம். அந்த சொல்ல வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனால வர்ற வினை என்று பார்க்கிறோம். அதே மாதிரி மத்தேயுல, அதே மத்தேயுடைய 5வது அதிகாரத்தில் 9வது வசனம் என்ன இருக்குன்னு கேட்டா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். சமாதானம் செய்கிறார்கள் பாக்கியசாலிகள், அவங்க தேவனுக்கு பிள்ளைங்க. தேவனா கடவுள், கர்த்தர் அல்ல, அவங்க தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி மத்தேயுல இப்படி இருக்கிறது. அதே மத்தேயுல 5:45 என்ன இருக்குன்னு கேட்டா, இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராக இருப்பீர்கள். சில சில அறிவுரைகள்லாம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இப்படிலாம் நீங்க நடந்துகிட்டீங்க என்று சொன்னா பரலோகத்தில் இருக்கிறார், அரசியல் இருக்கிறாரு இறைவன், உங்க பிதா, அவருக்கு நீங்க சரியான பிள்ளைகளா இருப்பீங்க. நீங்கள் ஒழுங்கா நடந்து கொண்டீர்களேயானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு நீங்கள் புத்திரராக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இது அதே மத்தேயுல 7வது அதிகாரம் 11வது வசனம் என்ன இருக்குன்னா, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதா, பரலோகத்துல மறுமையில் அங்க இருக்கிற அரசுல அந்த பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொண்டவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பரலோகத்தில் இருக்கிற யாரா? நமக்கெல்லாம் பிதாவான், நம்ம எல்லாருக்கும் தகப்பனா அப்படின்னு இயேசுநாதர் சொன்னாராம் அப்படின்னு மத்தேயுல இருக்கு, புதிய ஏற்பாட்டில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த பிதாண்ட என்ன அர்த்தம் நமக்கு விளங்குது. பிதா சுதங்கிறதெல்லாம் நம்ம விளங்கிக்கிட்டு இருக்கிற அந்த அர்த்தத்தில் சொல்லப்படல. பொதுவா வந்து எஜமானை சொல்வதற்கு தகப்பன்கிறது தகப்பனையும் குறிக்கும், எஜமானையும் குறிக்கும். அந்த ரெண்டு அர்த்தத்துல ஒரு சொல்ல வந்து ஒரு அர்த்தத்துக்குரியதாக ஆக்கிவிடாதீர்கள். இன்னும் சொல்ல போனா 23:9 தாப்பான வசனம் மத்தேயுல 23:9 என்ன இருக்குன்னு கேட்டா, பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள். இப்பதான் பிதாவுக்கு அர்த்தம் வந்தது. பூமியில் உள்ள ஒருவரையும் உங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். உங்க தகப்பனார் யாருன்னா உங்க தகப்பனார் சொல்லக்கூடாதான். உங்க பிதா யாருன்னு சொன்னா பூமியில் இருக்கிற ஒருவரையும் என்ன செய்யக்கூடாது நீங்க பிதான். உங்க தகப்பனார் யாரு? அவன் தான் அப்படி சொல்லணும். அப்ப இந்த பிதாவுக்கு என்ன அர்த்தம்? உங்க தகப்பனாரோ தகப்பனார்னு சொல்லுவோம். இந்த பிதாவுக்கு என்ன அர்த்தம் விளங்குது? பிதா என்பது இறைவன் அர்த்தம். இந்த இடத்துல பூமியில் இருக்கிற ஒருவரையும் இந்த பிதா என்ற இடத்துல இறைவன் என்று போட்டு பாருங்க. பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் இறைவன் என்று சொல்லாதீர்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரை உங்களுக்கு இறைவனாக இருக்கிறார். கரெக்டா மேட்ச் ஆகுதா? இந்த பிதா என்று சொன்ன அந்த இடத்துல இறைவன் என்று சொல்ல போட்டு முடிச்சு பாருங்க. பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள், பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் இறைவன் என்று சொல்லாதீர்கள். கரெக்டா மேட்ச் ஆகுது. பூமியில் இருக்கிற பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு இறைவனாக இருக்கிறார். அந்த பிதாவுக்கு என்ன அர்த்தம் வழங்குது? இறைவன் போட்டாதான் சரியாகுது. பிதாவுக்கு பிதா நீங்கன்னா அப்பன் பேரை சொல்லக்கூடாது ஆயிரும்.
அம்மா பேர் இனிஷியல் போடுற மாதிரி ஆயிரம் பாருங்களா, இந்த அம்மா பேர் போடணும் முத்திரை போட்டுருக்காங்க இல்லையா, அதுல சேர்ந்துக்கிறப்போ அதுல ஒண்ணு ஆயிடுது. அதே மாதிரி வந்து இந்த மத்தேயு, இவர் ஒரு சுவிசேஷக்காரர். மத்தேயு மாதிரி தான் யோவான், அவர் 4 சுவிசேஷம். புதிய ஏற்பாடுல 4 சுவிசேஷம் இருக்கு பாருங்க. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இவங்க எல்லாம் 4 சுவிசேஷங்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த 4ல மத்தேயு எப்படி சொல்றாருன்னு கேட்டா, யோவான் என்ன பண்றாருன்னு கேட்டா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இயேசுநாதர் தன்னுடைய சீடர்கள்ட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இயேசுவை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள். இயேசுநாதரை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் யாராயிருவீங்க? எல்லாரும் கடவுளுக்கு பிள்ளையாயிருவீங்க. அப்ப இயேசுநாதரை ஏற்றுக்க எல்லாரும் பிள்ளைன்னு நம்மளும் அவர் பிள்ளையாயிரோம். அவர் அல்லாவுக்கு பிள்ளை, அவர் ஏற்றுக்கிட்ட நம்மளும் அல்லாவுடைய பிள்ளை, ரெண்டு பேரும் அல்லாவுடைய பிள்ளைன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு வணங்குறது. நானும் அல்லாவுடைய பிள்ளை, நீங்களும் அல்லாவுடைய பிள்ளை. ஒரு தகப்பனுக்கு பிறந்த ரெண்டு பேரு அண்ணன் தம்பி வணங்கலாமா? தம்பி அண்ணன், அண்ணன் ஒரு மூத்தவர், நமக்கு மூத்தவர் அவ்வளவுதான். இயேசுநாதர் நமக்கு அண்ணன், நம்ம தம்பியை தவிர வேற என்ன அதுல சொல்ல முடியும்? வேற ஒண்ணு அதுல சொல்றது ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி வந்து யோவான் எப்படி சொல்றாரா, லூக்கா என்ன பண்றாருன்னு கேட்டா, அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். லூக்காவில் 6:35 பழைய புதிய ஏற்பாட்டை புரட்டி பார்த்து லூக்கா அதிகாரத்தை எடுத்து 6வது அதிகாரம் 35வது வசனத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா, அப்பொழுது நீங்கள் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும், உன்னதமானவர்களுக்கு நீங்கள் பிள்ளைகளாக இருப்பீர்கள். உன்னதமானவன் என்பது அல்லாஹ்வுடைய பேர். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி இயேசுநாதர் மக்கள்கிட்ட சொல்றாரு. நீங்க மாதிரி ஒழுங்கா நடந்துக்கிட்டீங்க, உன்னதமானவனுக்கு பிள்ளையா இருப்பீங்க, நீங்க அல்லாஹ்வுக்கு பிள்ளையா இருவீங்கிறார். அப்படின்னு அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஆளா இருவீங்கன்னு அர்த்தம். பிள்ளையாவும் ஆக முடியாது. அல்லாஹ்வுடைய தன்மையை தெரியுங்கன்னு அர்த்தம் கிடையாது, கர்த்தராக இருவீங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி இதெல்லாம் வந்து 4 சுவிசேஷங்கள். 4 சுவிசேஷங்களுக்கு பிறகு பவுலடிகள், பால் சொல்றாங்களா, பால்ங்கிறவர் அவரே அந்த கிறிஸ்தவ சமுதாயத்தை வந்து பின்னாடி உண்டாக்குனவர். அவர் என்ன செய்யறாருன்னா சில நிருபங்களை பின்னாடி சேர்த்திருக்கிறார். அதுல முக்கியமான நிருபம் என்ன? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்கு. அந்த அப்போஸ்தலர் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா 17:29 4 சுவிசேஷம் முடிந்த பிறகு இந்த பவுலடிகளுடைய நிருபங்கள், கடிதங்கள் அதெல்லாம் வரும். அதுல என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாம் தேவனுடைய சந்ததியினராக இருக்க மனுஷனுடைய சித்திர வேலையினாலும் யுக்தியினாலும் உருவாக்கின பொன்வெள்ளி கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாய் இருக்கும் என்று நாம் நினைக்கலாகாது அப்படிங்கிறார் அவர். தேவன் வந்து நம்ம எந்த பொருளுக்கு ஒப்பா இருக்குன்னு நினைக்கிறது தப்பு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே அப்போஸ்தலர் அவரே பவுலடிகள் என்ன சொல்றாரு, ரோமர்ல வந்து 8:16 சொல்றாரு, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியானே கூட சாட்சி கொடுக்கிறார். நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி ஆவியானவர் இருக்கார்ல, அவரை நமக்கு சாட்சி கொடுக்கிறார் நம்மளோட சேர்ந்து.
அப்ப இந்த பிள்ளை என்பது வந்து என்ன இருக்குன்னு கேட்டா நிறைய ஆட்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகள்ங்கிற வார்த்தை இருக்குது, நிறைய ஆட்களுக்கு புதிய ஏற்பாடுல இருக்குது, பழைய ஏற்பாடுல இருக்கிறது, அதுக்கப்புறம் உள்ள நிருபங்கள்ல காணப்படுகிறது. இவற்றையெல்லாம் வைத்து நம்ம என்ன வழங்குறோம்னு கேட்டா, அப்ப பிதா என்ற சொல் வந்து இயேசுநாதருக்கு மட்டும் பயன்படுத்தப்படவில்லை. ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபர்ஸ்ட் அவங்க ஏன் கடவுளுடைய குமாரன் நினைக்கிறாங்களோ அது தப்புங்கிறது புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, பிதான்னு சொல்லி இருக்கு பைபிள்ல, குமாரன் சொல்லி இருக்குதும்பாங்க. சொல்லி இருக்குதா? இங்க வாங்க, இதெல்லாம் சொல்லி இருக்கு, எல்லாத்தையும் கடவுள் பிள்ளைன்னு சொல்லிட்டு வாங்க, ஒத்துக்குவோம். இவ்வளவு பேரை சொல்லியிருக்கோம், நீங்க ஒரு ஆள் மட்டும் சொல்றீங்க, அப்ப நீங்க தப்பா புரிஞ்சிருக்கிறீங்கன்னு விளக்கணும். ரெண்டாவது அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த சொல்லு தனியா இருக்கட்டும், தகப்பன் இல்லாம பிறந்திருக்கிறீர்கள் அதுக்குன்னு சொல்றீங்க, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டார்களே. ஆனா தகப்பன் இல்லாம அவர் மட்டும் பிறக்கல, நம்ம நம்பிக்கைப்படி அவர் மட்டும் பிறந்திருக்கிறார், பைபிள் நம்பிக்கைப்படி அவர் மட்டும் பிறக்கல. தகப்பன் இல்லாமல் பிறந்தவர் யாருன்னு கேட்டா நம்ம நம்பிக்கைப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், அவங்க ஜோடி ஈசா அலைஹிஸ்ஸலாம், இவ்வளவு பேர் தான் பிறந்திருக்காங்க நம்ம நம்பிக்கை பிரகாரம். இனிமேல் வேண்டா குளோனிங் வந்த பிறகு வேண்டா தகப்பன் இல்லாம தான் பிறக்கலாம். இதுவரைக்கும் உள்ள வரலாற்று ரீதியா இருக்கீங்கன்னு கேட்டா ஆதம் ஹவ்வா ஈசாவை தவிர யாரும் தகப்பன் இல்லாம பிறக்கல. ஆனா அவங்க நம்பிக்கைப்படி என்ன வரும் தெரியுமா? நிறைய பேர் தகப்பன் இல்லாம பிறந்திருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கை பிரகாரம் நிறைய பேர் தகப்பன் இல்லாமல் பிறந்ததாக சொல்கிறார்கள். அப்ப அவங்களை எடுத்துக்காட்டி தகப்பன் இல்லாம பிறந்தார் தானே சொல்றீங்க, அப்ப இவரையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அவரையும் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கணும். அதெல்லாம் என்ன என்பதை சில செய்வோம், அடுத்த வாரத்துடைய தொடர்ல பாத்துக்கணும்.